Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு அம்மா, அவங்களுக்கு வந்து அஞ்சு குழந்தைங்க. அவங்க வந்து வெளியில நைட் வந்து வெளியிலலாம் போயிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸோட எங்கே வெளியில போயிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே வரும்போது ஹஸ்பண்ட் வந்து தூங்கிட்டு இருந்தாரு. அப்புறம் ரெண்டாவது குழந்தை வந்து எந்திரிச்சு வந்து, அம்மா வந்து என் கூட படுத்துக்கிறீங்களா அப்படின்னு கூப்பிட்டுது. உடனே இவங்க வந்து சரி குழந்தையோட போய் படுத்துக்கலாம்னு சொல்லிட்டு போய் படுத்து குழந்தையோட நல்லா தூங்கிடுறாங்க. காலைல இவங்க எந்திரிக்கல. குழந்தைங்க வந்து எழுப்புறாங்க, அம்மா எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க, ஏதோ நடந்திருக்கு வாங்க அப்படின்னு. நல்லா தூக்கம். எந்திரிச்சு என்னன்னு போய் பார்த்தா அப்பா எழுப்புனா அப்பா எந்திரிக்கவே மாட்டேங்கிறார், வந்து பாருங்க வந்து பாருங்கன்னு கூப்பிடுறாங்க. இப்போ இவங்க வந்து தடாபுடான்னு போய் அப்போ அவங்க ஹஸ்பண்டை எழுப்புறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் எந்திரிக்கவே இல்லை. சரி உடனே ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணி வந்து தடாபுடான்னு ஆம்புலன்ஸ்ல ஏற்றிட்டு அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனே டாக்டர் சொல்கிறாங்க, அவருக்கு வந்து ஒரு ஸ்ட்ரோக் வந்திருக்கு, நைட் தூக்கத்துலேயே ஸ்ட்ரோக் வந்திருக்கு, அதனால பிரெயின் டேமேஜ் ஆயிருக்கு, கோமால இருக்காரு, அதனால நீங்கள் வந்து கோமால இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோடனே இவங்க அப்படியே ஷாக்ல இருக்காங்க. கோமால இருக்காரு, எப்போ எந்திரிப்பாருன்னு எங்களுக்கு தெரியாது, ஆனால் எந்திரிக்கும் போது இதே நிலைமையில தான் எந்திரிப்பாரா, அவருக்கு வந்து எந்திரிச்சா எவ்வளோ பிரெயின் டேமேஜ் ஆயிருக்குன்னு தெரியாது, உங்களுக்கு கூட ஞாபகம் இல்லாமல் கூட இருக்கலாம், என்ன ஆகும்னு தெரியாது, இந்த ரிஸ்க் நம்ம எடுத்து தான் ஆகணும்னு சொல்றாங்க. ஆனால் இப்போதைக்கு ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கட்டும்னு சொல்றாங்க. சரி, இவங்க ஹாஸ்பிட்டலில் இருந்தோடனே உங்களுக்கு வந்து ஒரே மன உளைச்சல், என்ன பண்றதுன்னு தெரியல, இவர் எந்திரிச்சா எப்படி எந்திரிப்பாருன்னு தெரியாது, எவ்வளோ வருஷம் கோமால இருப்பாங்கன்னு தெரியாது. குழந்தைங்க நான் ஸ்டாப்பாக ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அம்மா நீங்களாப்பா எப்போ வீட்டுக்கு வருவீங்க எப்போ வீட்டுக்கு வருவீங்கன்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. இவங்களுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல, அவ்வளோ ஒரு மனக்கசப்பு. அப்புறம் வந்து அவங்க மாமியாருக்கு ஃபோன் பண்றாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்க மாமியாரோட பையன். மாமியாருக்கு ஃபோன் பண்ணோடனே மாமியார் அழுவ அழுவுன்னு அழுவுறாங்க. அவங்க இவங்களுக்கு என்ன சமாதானம் சொல்றதுன்னு தெரியல. மாமியார் பையன் இல்லைன்னு அழுவுறாங்க, பையனுக்கு இப்படி ஆச்சேன்னு அழுவுறாங்க. இவங்களுக்கு என்ன சோகம் அப்படின்னா, தங்க வாழ்க்கையே இருண்டு போச்சு, தங்க வாழ்க்கைக்கு என்ன கேள்வி, ஹஸ்பண்ட் இல்லாமல் நம்ம எப்படி இருக்க போறோம், எப்படி அஞ்சு குழந்தைங்களை வளர்த்த போறோம், ஃபினான்ஷியலா நம்ம என்ன பண்ண போறோம், இவர் வந்து கோமால எத்தனை வருஷம் இருக்க போறாரு, எவ்வளோ பெட் ரிடனா இருக்க போறாரு, எந்திரிச்சா தெளிவா இருப்பாரா இருக்க மாட்டாரான்னு சொல்லிட்டு ஆயிரத்தெட்டு விஷயங்கள் அப்படியே அவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா உட்காந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் வராங்க. வரும்போது சிலவங்க எல்லாம் கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வராங்க, சிலவங்க வந்து பேச வராங்க, சிலவங்க பார்க்க வராங்க, சிலவங்க நிஜமாவே அன்புக்கு வராங்க, சிலவங்க வந்து அவங்களுக்கு உதவி பண்ணணும்னு கூட வந்து நிக்கிறாங்க. அப்போ வந்து தான் இவங்க வந்து ரெக்கக்னைஸ் பண்றாங்க, ஓ இவங்க எல்லாம் உண்மையான மனுஷங்க, நமக்கு வந்து தேவைங்கிறப்ப வந்து நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாக்குறாங்க. பல பல கதைகள் வருது. சிலவங்க வந்து கதை சொல்றாங்க, எங்க பக்கத்து வீட்டுக்கார அம்மாவுக்கு வந்து இப்படி மாதிரி ஸ்ட்ரோக் வந்துச்சு, ஆறு மாசம் ஸ்ட்ரோக்ல ஐ மீன் ஸ்ட்ரோக் வந்து கோமால போயிட்டாங்க, ஆறு மாசம் கோமால இருந்தாங்க, ஆனா ஏழாவது மாசம் வந்துட்டாங்க, அதனால நீ கவலைப்படாத, கண்டிப்பா எந்திரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சிலவங்க சொல்றாங்க, எங்க தெரிஞ்சவங்களுக்கு வந்து அவங்களும் மூணு வருஷம் கோமால இருந்தாரு, ஆனா கோமால இருந்து மூணு வருஷம் கழிச்சு எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சிட்டு நீங்க நான் சொன்னா நம்ப மாட்டீங்க, இப்ப அவங்களுக்கு ஒரு புதுசா குழந்தை கூட பிறந்திருக்கு, அதனால நீங்க வந்து கவலையே படாதீங்க, அந்த கோமா பத்தி கவலையே பட வேணாம், கண்டிப்பா உங்களுக்கு வந்து நல்ல பதில் வரும், அவர் நல்லா எந்திரிச்சு வந்துடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. இவங்க வந்து என்னென்ன இவங்களும் குழப்பத்துலதான் இருக்காங்க. அப்புறம் வந்து இன்னொருத்தவங்க வராங்க. இன்னொருத்தவங்க வந்து ஒரு கதை சொல்றாங்க. என்ன கதை சொல்றாங்க அப்படின்னா, ஒரு கப்புள் இருந்தாங்க. இந்த கதை அவங்களுக்கு வந்து மித்த கதையெல்லாம் கேட்டு இரிட்டேட்டிங்காகவும் இருந்துச்சு, கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த கதையெல்லாம் இவங்களுக்கு எந்த மனசுக்கும் சூதிங்கா இல்லை. அப்புறம் கதை அவங்க கேட்குறாங்க. என்ன கதை அப்படின்னா, ஒரு கப்புள் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை பிறக்குது. பெண் குழந்தை பிறக்கும் போதே ரொம்ப உடம்பு சரியாம சிக்கா இருந்திருக்கு. சிக்கா இருந்தோடனே டாக்டர் சொன்னாங்க, இந்த குழந்தை வந்து ரொம்ப நாள் உயிர் வாழாது, சீக்கிரமா இறந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கை இருந்தோடனே இவங்க வந்து என்ன ஒரு குழந்தைக்கு ஒரு த அப்பா அம்மா பண்ணணுமோ அதை பண்ணிட்டே இருக்காங்க. அந்த குழந்தை உடனே இறக்கல. இப்படி ஒவ்வொரு வருஷமா போது அந்த குழந்தைங்களுக்கு வந்து அஞ்சு ஆறு வயசு ஆயிருது. எப்ப டாக்டர் வந்து உடனே இறந்துடுவாருன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த குழந்தை ஆறு வயசு வரையிலும் உயிரோட இருக்கு. நல்ல நார்மல் குழந்தையா தான் இருக்கு. ஆறு வயசுக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு வந்து ஒரு நாள் திடீர்னு ரொம்ப உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகும்போது டாக்டர் வந்து சொல்றாங்க, இப்போ வந்து குழந்தை வந்து ஓட நிலைமை வந்து மோசமாயிட்டு இருக்கு, திருப்பி வந்து இறந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவங்க வந்து டெய்லி வந்து ஹாஸ்பிட்டல் போகவும் வரவும் குழந்தைய பார்த்துட்டே இருக்காங்க. ஆஹ் அப்போ வந்து இவங்களுக்கு தோணுதான், இல்லை இல்லை ஒன்றும் ஆயிராது, ஏன்னா பிறந்தப்பவே இறந்துரும்னு சொன்ன குழந்தை ஆறு வயசு வரையில இருந்துருச்சு, இனிமே இருக்கும்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ அந்த நம்பிக்கையில அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டே இருக்காங்க. டெய்லி ஹாஸ்பிட்டல் போக வரும் போக வரும். அப்புறம் ஒரு நாள் வந்து டேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இவங்க அப்பயும் ஒரு நம்பிக்கை இவங்களுக்கு இருக்கு. நம்பிக்கை இருந்துட்டு அப்புறம் வீட்டுக்கு நைட் போயிட்டு காலையில வரும்போது டாக்டர் ஃபோன் பண்ணி உங்க பொண்ணு இறந்துருச்சு அப்படின்னு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ண உடனே அவங்க அம்மா அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பார்த்துட்டு அவங்க ரொம்ப ஷாக் ஆயிட்டு, ஆனா பயங்கரமான அளவுல ஆஹ் அவங்க உடனே என்ன பண்ணாங்கன்னா உட்காந்து அவங்க வந்து ச கையை கூப்பி சாமிக்கு நன்றி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த டாக்டர்ஸ்க்கு புரியல, எதுக்கு நன்றி சொல்றாங்க அப்படின்னு கேட்டோடனே, இல்ல நீங்க வந்து பிறந்த உடனே இந்த பொண்ணு இறந்துரும்னு சொன்னீங்க, ஆனா இந்த குழந்தை வந்து இவ்வளோ நாளாகி வாழ்ந்திருக்கு, இவ்வளோ நாள் அந்த குழந்தையோட டிராவல் பண்றதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, இவ்வளோ நாள் எங்களுக்கு வந்து அன்பு பரிமாறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, இந்த குழந்தையோட வளர்ச்சி நாங்க கூட இருந்தோம்னு சொல்லிட்டு நாங்க வந்து கடவுளுக்கு நன்றி சொல்றோம், நாங்க வந்து சாமிக்கு ரொம்ப நன்றி ஃபீல் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கதையை கேட்டுட்டு இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு மாதிரி சூதிங்கா இருந்திருக்கு. ஓகே, நான் ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. அப்புறம் இந்த இது ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஒரு ஃபோன் வருது.
ஹாஸ்பிட்டல்ல இருந்து உங்க ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டாரு அப்படின்னு ஃபோன் வருது. ஃபோன் வந்த உடனே இந்த அம்மா வந்து ரொம்ப அஜிடேட் ஆகி ஆத்திரம் அப்படியெல்லாம் ஆகாம இவங்களுக்கும் தோணுச்சாம், அப்பா நமக்கு வந்து ஒரு அஞ்சு குழந்தைங்க, இவர் இவர் கூட வாழ்ந்தும் போது எனக்கு கிடைச்ச அஞ்சு பொக்கிஷங்கள் கிடைச்சிருக்கு, இவரோட பதினேழு வருஷம் அவரோட டிராவல் பண்றதுக்கு டைம் கிடைச்சிருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் நாங்கள் ரொம்ப அன்பா இருந்தோம், சண்டை போட்டுக்கிட்டோம், சேர்ந்து இருந்தோம். ஆனா பதினேழு வருஷம் ஒன்னா இருந்த ஒரு நல்ல அனுபவம் எனக்கு கிடைச்சிருக்கு. இப்போ அவர் இல்லையே நான் வந்து அழுது அவர் என் கூட இருந்தா இது நடந்திருக்குமோ அது நடந்திருக்குமான்னு நினைக்கிறதுக்கு பதிலா எனக்கு இந்த பதினேழு வருஷம் எனக்கு அவரோட இருந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் கடவுளுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபீலிங் அவங்களுக்கு வந்தது. எனக்கு இந்த கதையை படிச்சுட்டு எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. நம்ம எதையுமே வந்து அது நம்மளோட செயல்கள், நமக்கு என்ன ஆகும், நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம இல்லைன்னா என்ன பண்றது, அவங்க வாழ்க்கை எவ்வளவு தூரம் போச்சு, அவங்க வாழ்க்கை முடிஞ்சிருச்சா நம்ம பாக்குறது இல்ல. அவங்க நமக்கு என்ன கொடுத்துட்டு போனாங்க, என்ன கொடுக்காம போனாங்கன்னு அப்படிதான் நம்ம எந்த இழப்பையுமே நம்ம நினைக்கிறோம். அப்படி நினைக்காம அவங்களோட வாழ்ந்த தருணங்களை, அவங்களோட வாழ்ந்த அந்த டைமை அதை நம்ம வந்து ரிலீஸ் பண்ணி அதை வந்து ஒரு நல்ல மெமரியா வச்சுக்கிறது தான் பெட்டர். ஒரு பெயின்ஃபுல்லா இருக்கிறதோட அது ஒரு மெமரியா கேரி பண்ணா நல்லா இருக்கும். ஓகேயா? ஸோ இதை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். இப்போ நீங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது சம் சம்பவங்கள் இருந்தா அதை என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நான் அதை வீடியோவா பண்றேன். ஓகேயா? மரியாதை தெரியாத நபர்களுடன் நெருங்கி பழகுவதை விட மரியாதை தெரிந்தவர்களுடன் தூரமாக பயணிப்பதே மேல். வாழ்க்கையில் தடம் மாறும்போது தட்டி கேட்பவர்களோடு தட்டி கேட்பவர்களோடும் தடம் பதிக்கும் போது தட்டி கொடுப்பவன் கொடுப்பவர்களுடன் பயணியுங்கள். நேரம் ஒதுக்கி பேசுபவர்களிடம் பழகுங்கள், அவர்களை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். வேலைகளை ஒதுக்கி பேசுபவர்களை நேசியுங்கள், அவர்களை மறக்காமல் இருங்கள். அடுத்தவர்கள் உங்களுக்கு கொடுக்கும் விமர்சனங்கள் சரியானதாக இருப்பின் திருத்தி விட்டு நகருங்கள், தவறாக இருப்பின் சிரித்து விட்டு நகருங்கள். இனிய காலை வணக்கம். இது அசோக் வந்து கரூர்ல இருந்து அமைச்சிருக்காங்க. Thank you Ashok.